சிவாய நம. திருச்சிரம் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம் நமச்சிவாயே. அன்பின் மாலை பொழுது வணக்கம். நமச்சிவாயே. இருட்டில் கூட, இந்த இருள் சூழ்ந்த இடத்துல கூட நம்ம வாழ்ந்துடலாங்க. ஆனால் மனசு இருள் ஆயிடுச்சு அப்படின்ற போது எங்கேயும் எந்த மாதிரி சூழ்நிலையும் நம்மளால் வாழ முடியாதுன்னு புரிஞ்சுக்கணுங்க. மனசு வந்து இருள் சூழாத அளவுக்கு வெளிச்சமாக தன்னம்பிக்கையோட பிரகாசமாக நம்ம வச்சுக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்க தவிர வச்சு யார் கையிலுமே அது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இது எப்படி வரும்னா நம்ம செய்யக்கூடியதாங்க நமக்கு அது அப்படியே விளைவிக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு எதிர்வினை உண்டுன்றவங்கள அந்த மாதிரி தான் நம்ம மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணாத நல்லதே நினச்சி நல்லதே செய்யும்போது ம அதாவது மற்றவங்க வாழ்க்கை பிரகாசமாக ஆகிறதுக்கான விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கை பிரகாசமாக ஆகிறதுக்கு இறைவன் வழித்துணையாக இருப்பார். அதுக்கு நம்ம மனசும் ஒத்துழைக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. முடிஞ்சவருக்கு கெடுக்கிற எண்ணத்தை விட்டுட்டு நல்லது செய்கிற போது எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அதுதான் இருள் சூழாத மனதில் வந்து கவலைகள் என்றைக்குமே வந்து உள்ளே வராதுங்க. இருள் சூழ்ந்துருச்சுன்னா எல்லாமே உள்ளே வந்துடுங்க. நம்ம மனசை அழுக்குப்படாத வச்சுக்கிறதாங்க சிறப்பான விஷயம் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதுதான் இறைவன் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாருன்னு புரிஞ்சுக்கிட்டாலும் போதுங்க. நமச்சிவாய். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். இருள் சூழ்ந்த மனதை எப்பவுமே நம்ம வச்சுக்கிறது நமக்கும் ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்து, எல்லோருக்குமே ரொம்ப பிரச்சனை உண்டாக்குறங்க. மனசை சந்தோஷமாக ஏகாந்தமாக முகமலர்ச்சியோட சிரித்த முகத்தோட மனசும் அந்த அளவுக்கு உள்ள மகிழ்ந்து இருக்கிற பட்சத்தில் எல்லாமே நன்மையாக நடக்கும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.